Praise the Lord. கர்த்தர் மகிமைப்படட்டும். இந்த புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை உங்களுக்கு சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க கர்த்தர் கொடுத்த கிருபைகளுக்காக நன்றி. இந்த நாளிலும் ஒரு வசனத்தை உங்களுக்காக சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம், மத்தேயு 8:26. அதற்கு அவர், அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று என்று நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் ஊழியத்திற்கு செல்லும் பொழுது இந்த நாட்களிலே படகில் அவங்க போயிட்டு இருக்காங்க. கலிலேயா கடலில் இக்கரையிலேருந்து அக்கறைக்கு போகிறாங்க ஊழியத்திற்காக. போகும்போது இயேசு சீசர்கள் எல்லாரும் சேர்ந்து படகுல போயிட்டு இருக்கும்போது இயேசு படகிலே படுத்திருந்தார். ஒரு சைடில் படுத்து அவர் தூங்கிட்டு இருக்கிறாரு. இவரெல்லாம் தண்டு வலித்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். போகிற வழியிலே திடீர்னு ஆண்டவர் எழுப்புறாங்க. ஏன் எழுப்புறாங்கன்னா, அங்கே அலைகள் படகு மூடத்தக்கதாக, படகு நிரம்பும்படியாக அலைகளும் தண்ணீரும் உள்ள வர ஆரம்பிச்சிருச்சு. பெரிய காற்று புயல் அடிக்க ஆரம்பித்த உடனே இவங்க தாங்க முடியலை, என்ன செய்யணும்னு தெரியல, ஒரே பயம், நம்ம மூழ்கி போக போகிறோம்ங்கிற பயத்தில் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆண்டவரே ரட்சியும், எங்களை ரட்சியும், மடிந்து போகிறோம், எங்களை ரட்சியும்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பொழுதுதான் அதை அவர் எழுந்து என்ன சொல்றாரு, அற்ப விசுவாசிகளை ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார், மிகுந்த அதிர்வு உண்டாயிடுச்சு. பாருங்க, இவருடைய இங்கே ஒரு சின்ன ஒரு முக்கியமான ஒரு காரியம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து அந்த படகிலே இருக்கிறார், சீசர்கள் இருக்கிறார்கள், அக்கறைக்கு போகிறாங்க. போகிற வழியில இந்த காற்று கடலும் வந்துச்சு. ஆனால் இந்த பிரச்சனை வந்த உடனே இவர்கள் எல்லாவற்றையும் மறந்து விட்டார்கள். இயேசு இருக்கிறத மறந்துட்டாங்க, இயேசு கூட இருக்கிறத மறந்துட்டாங்க. காற்றையும் கடலையும் பார்த்தாங்க, அவர்கள் அவளால் தாங்க முடியல, என்ன செய்யனே தெரியல, ஒரே கத்தல் ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ, நான் மடிந்து போகிறோம் இயேசுவே, எங்களை ரட்சிங்க இயேசுவேன்னு கத்தாங்க. இயேசு எழுந்து, அற்ப விசுவாசிகளே என்று கேட்ட, பயப்படுறீங்க, அற்ப கர்த்தர் மேலே நம்பிக்கை இல்லை. பாருங்க, இயேசு எங்கே இருக்கார்? கூட தான் இருக்கார், கூட தான் படுத்திருக்காரு. அப்போ இயேசு இருக்கும்போது எப்படி நம்ம மூழ்கி போயிடுவோம் என்கிற எண்ணம் அவளுக்கு இல்லாமல் போயிட்டு, பிரச்சனை வந்தோடனே எல்லாத்தையும் மறந்துட்டாங்க. பசி வந்தால் 10 மறந்து போகணும்னு சொல்லுவேன், பறந்து போகணும்னு சொல்லும் போல பிரச்சனை வந்தோடனே எல்லாம் மறந்துட்டு இயேசு இருக்கிறதை மறந்துவிட்டு, இயேசு செய்த அற்புதங்களை கண்ணால் கண்டவர்கள், அதிசயத்தை கண்டவர்கள், மரித்தவர்கள் உயிரோடு இருப்பதை கண்டவர்கள், நோய்களை குணமாக்க எல்லாம் கண்டவங்க தான். அவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வந்த உடனே ஒரே ஓட்டம், கத்துறாங்க, கத்தல் கத்தல் ஜாஸ்தியாக மாறிவிட்டது என்பதை பார்க்கிறோம். இதே போலத்தான் அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய வாழ்க்கையில் அதே போல சூழ்நிலைகள் உண்டாகும். இயேசு நம்மோடு இதோ உலகத்தின் முடிவு வரை சகலால் உங்களோடு இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. இருந்தாலும் நாம் அதை மறந்து விட்டு பிரச்சனை வரும்போது ஒரே கத்து கத்த ஆரம்பிக்கிறோம். இயேசு எங்கே இருக்கிறார், இயேசு எங்களுக்காக என்ன பண்ணாருங்கிறத நம்ம பேச ஆரம்பித்து வருகிறோம். அதனால தான் பாருங்க, இன்றைக்கு நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இயேசு நம்மோடு இருக்கிறார். இயேசு நம்முடைய வாழ்க்கை படகில் இருந்தால் எந்த அலை அடித்தாலும் மழை அடித்தாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் இயேசு பார்த்து கொள்வார். அதான் நமக்கு முக்கியமான காரியம். இன்றைக்கு நம்ம இயேசு இருக்க மறந்தது, சீசர்கள் எப்படி மறந்து போனார்களோ அதே போல் நாமும் சில நேரங்களை மறந்து அப்படியே கிழக்கு மேற்கு ஓடுகிறோம், பயந்து விடுகிறோம். ஓ, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு லைஃப்னு நினைக்கிறோம். அப்படி அல்ல, இயேசு உங்களோடு இருக்கிறார். உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களும் நான் உங்களோடு இருக்கேன்னு சொன்னவர் நம்மோடு தான் இருக்கிறார். ஏன் பயம்? உடனே இயேசு பாருங்க தட்டி எழுப்பிட்டாங்க. இன்றைக்கும் அருமையானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு பயம் வருமானால் இந்த இயேசு உங்களோடு இருக்கிறதை மறந்துடாது. இயேசு பாருங்க என்ன செய்தார்? உடனே எழும்பினார். எழும்பி காற்றையும் கடலையே அமைதலாயிருன்னு சொன்னார். அது அப்படியே அமைதலாயிடுச்சு. பார்த்தோன்னே இன்னும் கொஞ்சம் பயங்கரமான ஒரு காரியம். ஐயோ, அந்த மனுஷர்கள் ஆச்சரியப்பட்டு, இவர் எப்படிப்பட்டவரோ, காற்று கடலெல்லாம் இவர் சொல்லி கீழ்ப்படிது, இயற்கையெல்லாம் கீழ்ப்படி. இயற்கை ஏன் கீழ்ப்படிந்தது? யாரு உண்டாக்கினா அவங்களுக்கு தான் இயற்கை கீழ்ப்படியும். இன்னைக்கு நான் நீ நான் சொன்ன கேட்காது. நிறைய மக்கள் நினைக்கிறாங்க நான் இன்னொரு நாள் பண்ணிடுவேன்னு சொல்லி. இயற்கை கண்ட்ரோல் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. காரணம், அவர் இயற்கை உருவாக்கினவர். காற்றும் கடலும் மழையும் எல்லாம் அமைதலானது, எல்லாம் அப்படி கப்சிப்புன்னு ஆயிடுச்சு. பார்த்தோன்னு அதிசயம் அவங்களுக்கு. அதான் அது ஒரு பெரிய அதிசயம். இப்படியா நான் இப்படி அதட்டணும்னு அப்படி அடங்குது அப்படின்னா இவர் எவ்வளோ பெரிய ஆண்டவர் என்பதை அவர் அறிந்து கொண்டார்கள். அவர் இயற்கை மேலே வல்லமை உள்ளவர். இன்றைக்கு இயற்கையாக சில காரியங்கள் நடக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் இயற்கை மேல் அதிகாரம் உண்டு. ஒரு பிரச்சனை வருந்தால் இந்த பிரச்சனையை மாற்ற அவருக்கு அதிகாரம் உண்டு. உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சோர்ந்து போய் கொண்டிருக்கிறீர்களா? எல்லாம் முடிந்தது என்று சொல்லுகிறீர்களா? இனிமேல் எழும்ப முடியவில்லை என்று சொல்கிறீர்களா? கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். இந்த காலவேளையிலே நீங்கள் ஆண்டவர் நோக்கி பார்த்தால் பிழைப்பீர்கள். நீங்கள் ஆண்டவர் நோக்கி பார்த்தால் ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும். உங்களுக்கு விரோதமாக அடிக்கிற காற்று, புயல், மழை எல்லாவற்றிலிருந்து ஒரு பெரிய விடுதலை கர்த்தர் கொடுக்கும்படி விரும்புகிறார். அருமையானவர்களே, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெறணும்னா அவர் மேலே கொஞ்சம் நம்பிக்கை வைங்க. இவர்கள் அற்ப விசுவாசிகளாக இருந்தார்கள், பயந்து போனார்கள். ஏன் அப்படி சொன்னார்? பயந்துட்டாங்க. இயேசு கூட தானே இருக்காரு. பாருங்க, சில சமயத்தில் வெண்ணெயை வச்சு நெய்க்கு அலைவாங்க. வெண்ணெய் கையில் இருக்காது, உருட்டினா நெய், ஆனால் அலைஞ்சிட்டு இருப்பாங்க. இயேசு நம்மோடு இருக்கும்போது ஊரே சுற்றுவாங்க. அங்கே போகலாமா, அங்கே போகலாமா, அந்த ஜோசியக்காரனை பார்க்கலாமா, இந்த மந்திரவாதியை பார்க்கலாமா, இந்த தாயத்தை கட்டலாமா, அதை அது பண்ணலாமா. ஜனங்கள் இப்படித்தான் ஓடுறாங்க. ஒரு உலகத்தையே உண்டாக்கியவர், சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானவர், அவர் உங்களோடு இருக்கிறார். உங்கள் படகில் இருக்கிறார், உங்கள் வீட்டு படகில் இருக்கிறார். இன்னைக்கு நம்ம கானானுக்கு போய்கொண்டிருக்கிறோம். நம்முடைய காரியங்கள், நம்முடைய பிரயாணம் படகில் சென்று கொண்டிருக்கிறது. நம்முடைய படகில் இயேசு இருப்பாரானால் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த காற்றடித்தாலும், எந்த மழை அடித்தாலும், எந்த புயல் அடித்தாலும், படகு மூழ்கத்தக்கதான சூழ்நிலை வந்தாலும் இயேசு உங்களை விட மாட்டார். காரணம், அவர் உங்கள் படகில் இருக்கிறார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கை படகில் இயேசு இருக்கிறாரா? அப்படி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் மூழ்கி போக மாட்டீங்க. அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுவார். எந்த துயர் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய படகில் இருந்தால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு அற்ப விசுவாசம், சில சில விசுவாசம், ஆண்டவர் அதெல்லாம் எப்படி முடியும், இதெல்லாம் எப்படி முடியும்னு நினைக்கிறாங்க. நீங்கள் கொடுத்து பாருங்க, சொல்லி பாருங்க, கூப்பிட்டு பாருங்க. ஒரு சின்ன காரியமா இருந்தாலும் சரி, ஒரு பெரிய காரியமா இருந்தாலும் சரி, கர்த்தர் அற்புதம் பண்றதுக்கு அவர் லேசான காரியமா இருக்கு. பலன் உள்ளவனுக்காயிலும் பலன் அற்றவனுக்காயிலும் நன்மை செய்வது இது ஒரு லேசான காரியம் அவருக்கு. உங்க வாழ்க்கை போல இயேசு இருக்கிறாரா? பயம் வந்து விட்டதா? கலக்கம் வந்து விட்டதா? கவலைப்படாதீங்க, விசுவாசமாயிருங்க. என்னோடு இயேசு இருக்கிறார்னு சொல்லி விசுவாசமாயிருங்க. விசுவாச அறிக்கை செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா காரியங்களும் அப்படி காற்றையும் கடலையும் போல அமைதலாய் மாறிவிடும். இந்த காலையில் ஒப்பு கொடுப்பீங்களா? அவரை நோக்கி பார்ப்பீங்களா? அவர் மேலே விசுவாசம் வைங்களேன். வேற எங்கே விசுவாசம் வைக்க, இயேசு மேலே விசுவாசம் வைங்க. உங்கள் வாழ்க்கை தலைகளாய் மாறுதா இல்லையா என்று சோதித்து பாருங்க. கர்த்தர் அப்படி செய்கிறவர். கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கு செவி கொடுக்கிறவர் ரெண்டு விதம் சொல்கிறது. இன்னும் உங்கள் வாழ்க்கை செவி கொடுப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இந்த காலை வேளையில் இந்த பிள்ளை எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். உம்முடைய வார்த்தை ஆண்டவரே சொன்னப்பட்டது போல பயப்பட்டு கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. பயந்து கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் இன்னைக்கு ஆசீர்வதிங்க. பயத்தை மாற்றுங்க. அவருடைய வாழ்க்கை படகிலே நீர் இருந்து அவர்களை ஆசீர்வதிக்க ஒப்புக் கொடுக்கிறேன். விசுவாசத்தை கட்டளையிடும் எல்லா விசுவாசமான காரியங்களை மாற்றி போட ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த புது நாளிலும் கூட உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் வாழ்க்கை படகில் இயேசு இருக்கிறாரா என்று பாருங்கள். அப்படி இருந்தால் எதை பற்றியும் பயப்படாதீங்க. உங்கள் வாழ்க்கை படகில் இருக்கிற எல்லா அலைகளையும் எல்லா பிரச்சனைகளையும் கர்த்தர் ஒரே செகண்டில் மாற்றுவார். அவர் மேல் விசுவாசமாக இருப்போமா? கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இன்னொரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்க வரையிலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.